லோக்கல் சரக்கு.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று.
ஃபாரின் சரக்குல சோடா ஊத்துனோம்னா கிட்னி நீங்க ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சரக்கு குடிக்கிறீங்க, இது என்ன சரக்குன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
இந்த காற்றிலே வந்து வீச இருப்பது அடுத்து ஓர் நகைச்சுவை.
குடிச்ச ஒவ்வொருத்தரும் என்ன பண்றான்னு தெரிஞ்சு அவன்
இந்த நகைச்சுவையை தருபவர் தாயத்திலிருந்து அறிவிப்பாளர் கவிதாயினிஇந்திரா ஆனந்தன். இதோ இப்போது அந்த நகைச்சுவை காற்றிலே அவர் குரலில் இதோ கேளுங்கள். நன்றி.
என்ன புஷ்பா, உன்ற மனுஷன் விடிய காத்தால குளிச்சு கிளீன் சூட்டா நிற்கிறார். அது ஏன் அக்கா கேட்கிற? வேலைக்காரி வர போறாள், அதுதான். சுமித்ரா இங்க வேறும் நீர் ஏன் வீட்டு பாடம் செய்ய இல்லை? என்னங்கோ டீச்சர் நீங்கள்? நான் ஹொஸ்டல்ல தானே தங்கி இருக்கிறேன், நீங்க ஹொஸ்டல் பாடம் தரையில்லை தானே. ராணி, திருக்குறள் இந்த பேரும் திருக்குறள் யார் எழுதியது? சத்தியமா டீச்சர் நான் இது எழுதிய இல்லை, அம்மாவான நான் இது எழுதில்லை. இந்த மை எங்கட விட்ட இல்லையே இல்லை டீச்சர், நம்புங்கோ டீச்சர். என்னங்க எங்கட விட்டு வேலைக்காரியோட பீச்சில் கை கோத்துக்கொண்டு சுத்திங்களாமே? யாருப்பா சொன்னது உனக்கு? யாரோ தப்பா சொல்லி இருக்கிறாங்க. ஆ, அது நம்மட வீட்டு வேலைக்காரி இல்லை, அது ஆனந்தன் வீட்டு வேலைக்காரி.